Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் அதிகாரம் 24 புகழ் அப்படிங்கிற தலைப்பில், புகழ் பெற வாழ்தல் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. பொருளையோ அறிவையோ அருளையோ வாரி வழங்கிப் பெறும் புகழோ உயிருக்கு நன்றிக் கடனாய் நாம் தரும் ஈடாகும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ். கொடுப்பவர்களையே மக்கள் விரும்புவர், பாராட்டுவர். அவர்களுக்கே புகழும் பெருகும். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் அல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் அல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல். நிலையில்லாத இவ்வுலகில் நிலைத்து நிற்பது உண்மையாய் வந்த உயர்ந்த புகழே. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது பூத்தேல் உலகு. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. இந்த உலகம் என்றும் வணங்கும் வண்ணம் புகழைப் பெற்றுவிட்டால் உலகம் வானவரை வழிபடுவதை விடுத்து வாழ்பவரை வழிபடும். நத்தம் போல் கெடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. உடல் தளர புகழ் உயர்வதும் இறந்த பிறகு வணங்கப்படும் பேறு பெறுவதும் உயர்ந்தவர்களுக்கே வாய்க்கும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. எந்தத் துறையில் பணியாற்றினாலும் ஈடுபாட்டுடன் உழைத்து புகழ்வாய்க்குமாறு பணிபுரிய வேண்டும். இல்லையேல் அந்த துறையை விட்டுவிட்டு தனக்கு பிடித்த வேறு துறையை தேர்ந்தெடுப்பதே நல்லது. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? பிறர் நம்மை பாராட்டவில்லையெனில் பாராட்டும் விதத்தில் நாம் பணிபுரியவில்லை என்பதே பொருள். நம்மை நாமே நொந்து கொள்ள வேண்டுமே தவிர பழிப்போரை நோவதில் பயனில்லை.
வசையென்ப வையகத்தார்க்கு எல்லாம் இசையென்னும் எச்சம் பெறஅ விடின். வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசையென்னும் எச்சம் பெறஆ விடின். புகழ் என்ற பூவைப் புவியில் தூவாமல் செல்வது மனிதனாய்ப் பிறந்தோர்க்கு இழிவாகும். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழற்ற மனித உடலைச் சுமந்த புவி விரைவில் தன் வளத்தையெல்லாம் இழந்து பாழையாகும். வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார் இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவர். வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார் இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவர். பழியின்றி வாழ்பவரே புவியில் வாழும் தகுதியுள்ளவர். புகழின்றி வாழ்ந்தோர் வாழ்ந்ததும் வாழாதவரே. இன்றைக்கி நம்ம புகழ்ங்கிற தலைப்பில் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.